சொத்து வரி. அது இப்போ ஒரு கட்டகம், இப்ப 50 லட்சம் பேர் வீடு இல்லாம இருக்கான்னா அவன் வாடகைக்கு தான் ஒரு வீடை எடுத்து அதுல நெசவு தறியை போட்டு நெய்யணும் வச்சுக்கிடுவோம். ஆனால் அந்த வாடகை சொத்து வரியில் அந்த வீட்டு உரிமையாளர், கட்டட உரிமையாளர் அதுக்கான சொத்து வரியை கட்டுவது கையிலிருந்து போட்டு கட்ட மாட்டார். அந்த கட்டடத்திற்கான வாடகை உயர்த்தித்தான் கட்டுவார். அப்போ மூலப்பொருளான நூலின் விலையேற்றம், மிக அத்தியாவசியமான மின்சாரத்தின் விலையேற்றம், கட்டண உயர்வு, சொத்து வரியால் கட்டடத்தின் வாடகை உயர்வு, இதுபோக சரக்கு மற்றும் சேவை வரி. இதுல எங்க இருக்கும்? இந்த நாட்டுல வரி குதிரை ஒண்ணுதான் வரி கட்டாம தெரியுது, பூரா கட்டிட்டான். என்ன எல்லாம் கட்டிட்டான். நீ வீடெல்லாம் கட்ட முடியாது. கம்பிக்கு வரி, கல்லுக்கு வரி, செங்கலுக்கு வரி, சிமெண்டுக்கு வரி, இந்த வரியை கட்டிட்டு சாவா, வீடு கட்ட முடியாது. வீடு கட்டணும்னு நினைச்சின்னு வச்சுக்க, அதெல்லாம் மறந்துரு.